ஆயிரம் காட்சிகள் அது சாட்சிகள் அற்புதமே யார் தாயுடன் தந்தை ஏதுமில்லா என்று தோன்றி அவன் நீ அல்லா ஆரம்ப காரணம் நீயே ஏ ஆதரவாளனும் நீ ஏ ஆரம்ப காரணம் ஆயிரம் காட்சிகள் அது உன் சாட்சிகள் அற்புதமேயா ஆயிரம் ஆயிரம் உயிர்களை இங்கு அனுதினம் படைக்கின்றாய் ஆயினும் ஒரு வடிவத்திலும் நீ அற்புதம் வடிக்கின்றாய் ஆயிரம் ஆயிரம் உயிர்களை இங்கு அணுதினம் படைக்கின்றாய் ஆயினும் ஒரு வடிவத்திலும் நீ அற்புதளிக்கின்றாய் எத்தனை தோற்றம் என்னென்ன மாற்றம் எப்படி அவை கின்றாய் எத்தனை தோற்றம் என்னென்ன மாற்றம் எப்படி அவை கின்றாய் விதையில் மரமும் மரத்தில் விதையும் மிகவும் புதிரானது ஒரு விடையில் அடங்காதது விதையில் மரமும் மரத்தில் விதையும் மிகவும் புதிதானது ஒரு விடையில் அடங்காதது ஆயிரம் காட்சிகள் அது உன் சாட்சிகள் அற்புதமே தாயுடன் தந்தை ஏதும் இல்லாது என்று அவன் நீங்கள் சூரிய கதிரை ஆயில் பாய்ச்சி சூரிய கதிரை ஆளியில் பாய்ச்சி ஆவிய இருக்கின்றாய் கார் முகிலாலே மலையாய் மாற்றி அருளாய் பொழிகின்றாய் அப்படின் சூரிய கதிரை ஆலியில் பாய்ச்சி ஆகியிருக்கின்றாய் கார் முகிலே மலையாய் மாற்றி அருளாய் புலிகின்றாய் நூதலம் பூமிக்கு நீத்தனம் சீதனம் சாதனை படைக்கின்றாய் ரெண்டு தர சொல்லணும் நூதன பூமிக்கு நீ தரும் குரலும் மனமும் குளிரிலங்காற்றும் உருவம் இல்லாதது குரலும் மனமும் குளிரிலம் காற்றும் உருவம் இல்லாதது நிதம் உடது புகழ் பாடுது